எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எளிமையான முறையில் எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாமல் ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல் முறையாக நீங்கள் ஊறுகாய் செய்ய போகிறவங்களாக இருந்தாலும் நான் செய்ய போகிற இந்த முறையில் ஊறுகாய் செஞ்சு வச்சுக்கிறேங்க. எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது, ஃப்ரிட்ஜ்லையும் வைக்க தேவையில்லை. நம்ம வீட்டில் எப்போவுமே ஏதாவது ஒரு ஊறுகாய் செஞ்சு வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினப்போம். ஒரு சில ஊறுகாய் வந்து சீக்கிரமே கெட்டு போயிடும். நான் செய்ய போகிற இந்த ஊறுகாய் எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது. ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம ஊறுகாய் செய்கிற பக்குவம் கரெக்டாக இருக்கணும். தக்காளி சீசன் டைமில் பண்ணுற தக்காளி ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாத மாதிரி வச்சு பயன்படுத்துகிற மாதிரியான முறையில் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம எலுமிச்சை ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். ஊறுகாய் செய்கிறதுக்கு நாட்டு எலுமிச்சையும் பழமாக எடுத்துக்கிறேங்க. முதல்ல எலுமிச்சம்பழத்தை நல்லா கழுவிட்டு உலர்த்தியோ இல்லை தொடச்சோ எடுத்துக்கிறேங்க. ஈரம் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிறேங்க. ஊறுகாய்க்கு நாட்டு எலுமிச்சம்பழமாக எடுத்துக்கிறேங்க. நாட்டு எலுமிச்சம்பழம் அளவு சின்னதாக இருக்கும், சாறு அதிகமாக இருக்கும், புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும், தோலும் ரொம்ப மென்மையாக இருக்கும். அதனால் ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹைப்ரிட் எலுமிச்சங்காய் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தோல் ரொம்ப தடிமனாக இருக்கும், அதில் சாறு இருக்காது, புளிப்பு சுவை ரொம்ப கம்மியாக இருக்கும், ஊறுகாயோட சுவையும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நாட்டு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிறேங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை குறுக்கு வாக்கில் கட் பண்ணாமல் நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேங்க. கட் பண்ணிவிட்டு நாலு பக்கமும் இருக்கிற இடையில உப்பு வச்சு எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி இடையில நாலு இடையிலையுமே உப்பு வைக்கணும். உப்பு வச்சதுக்கப்புறம் எலுமிச்சம்பழத்தில் இந்த அளவுக்கு விரிசல் இருக்கணும், அந்த அளவுக்கு உப்பு வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நம்ம உப்பு வச்சு எடுத்துக்கிற போது ஊறுகாய்க்கு தேவையான உப்போட அளவு சரியான அளவில் இருக்கும். எல்லா எலுமிச்சம்பழத்துலேயுமே இப்போ உப்பு வச்சே எடுத்தாச்சு. இதை நான் என்ன ஷேப்பில் வச்சுருக்கணும் இருக்கிறதுபடியே அப்படியே எடுத்து ஊறுகாய் ஜாடிக்கு உள்ளே அடுக்கி வச்சுருங்க. குப்பரை கவிழ்த்திங்கன்னா உப்பு கீழே கொட்டிரும், நல்லா ஊறி வராது. அதனால் இருக்கிறதுபடியே எடுத்து ஊறுகாய் ஜாடிக்கு உள்ளே அடுக்கி மூணு நாள் வரைக்கும் நீங்கள் அதை ஓப்பன் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சுருங்க. மூணு நாள் கழித்து பார்க்கும்போது உப்பு எல்லாமே கரைஞ்சி எலுமிச்சம்பழம் சாறும் சேர்ந்து எலுமிச்சம்பழத்துக்கெல்லாம் தண்ணியாக இருக்கும். அந்த தண்ணி எல்லா எலுமிச்சம்பழத்துலேயும் படுறது மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி வைங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு குலுக்கி குலுக்கி வைங்க. டெய்லி கூட குலுக்கி வைக்கலாம். அந்த எலுமிச்சம்பழத்தில் உள்ள சாறு வந்து எல்லா எலுமிச்சம்பழத்துலேயும் படுறது மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி வைக்கணும். குலுக்கி வைக்காமல் அப்படியே விட்டோன்னா அதில் பூஞ்சிகள் வளர ஆரம்பிச்சிடும். அந்த உப்பு வந்து எல்லா எலுமிச்சம்பழத்துலேயும் படுற மாதிரி நம்ம டெய்லி குலுக்கி வச்சோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு ஊறுகாய் நல்லா ஊறி வந்துடும்.
ஊறுகாய் ஜாடியோடவே அப்படியே தூக்கி குலுக்கி குலுக்கி வச்சா போதும், வெயிலில் எடுத்து வைக்க வேணாம். இந்த ஊறுகாய் இருபது நாளைக்கு முன்னாடி இன்றைக்கி செஞ்ச அதே பக்குவத்தில் ஊற வச்சது தான் நல்லா ஊறி வந்துருச்சு. இந்த ஊறுகாயை இப்படியேவும் வச்சு சாப்பிட்லாம். உப்பு ஊறுகாயாக எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரித்து எடுத்துக்கிறேங்க. அடுப்பு மிதமாகவே எரியட்டும். கடுகு லேசாக பொரிய ஆரம்பித்த உடனேயே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சட்டியில் இருக்க சூடுலேயே கடுகு நல்லா அதுக்கப்புறம் பொரிஞ்சிரும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் தீஞ்சு போயிடாமல் லைட்டாக சிவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் இந்த அளவுக்கு சிவந்தால் போதும். இப்போ வெந்தயம் கடுகு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து இதை கரகரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கரகரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். கட்டி பெருங்காயம் நம்ம சேர்த்துருக்கனால வறுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கூடவே காஷ்மீரி வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கிறோங்க. இந்த மிளகாய் எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா ஊறுகாய் நல்லா கலர் கொடுக்கறதுக்காக தான். காஷ்மீர் மிளகாய் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்க நார்மலாக எந்த மிளகாய் வச்சுருக்கீங்களோ அந்த மிளகாய் சேர்த்து வறுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம உடனே மிளகாய் வறுத்து பவுட்ரு பண்ணி சேர்க்கும்போது ஊறுகாய் நல்லா கலர் கொடுக்கும், ஊறுகாய் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏழுலேருந்து பத்து மிளகாய் வர சேர்த்துக்கிறேங்க. மிளகாய் நல்லா சூடேறுற வரைக்கும் வறுத்துக்கிறேங்க. நல்லா மிளகாய் சூடேறினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சட்டியில் இருக்க சூட்லேயே மிளகாய் நல்லா மொறுமொறுப்பாக வந்துடும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பெருங்காயம் மிளகாய் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மிளகாயில் காரம் இருக்காது, கலருக்காக தான் சேர்த்துருக்கோம். காரம் லைட்டாக தான் இருக்கும். நம்ம இப்போ வறுத்து வச்ச வெந்தயம் கடுகு ரெண்டையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கரகரப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறேனும். இதை அப்படியே மாற்றிட்டு இதிலையே மிளகாய் பெருங்காயத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பெருங்காயம் மிளகாய் ரெண்டும் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த காரம் மட்டும் பத்தாது, நம்ம மிளகாய்த்தூள் கூடவே சேர்த்துக்கிறணும். இது காரமான மிளகாய்த்தூள், வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள், இதையும் சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக மிளகாய்த்தூள் சேர்க்கணும். இது காரத்துக்காக. இது காரமான மிளகாய்த்தூள். இப்போ ஊறுகாய் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஊறுகாய் தாளிப்புக்கு நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும் போது தான் ஊறுகாயோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வர கெட்டு போகாமலும் இருக்கும். சாப்பிட்றவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் ஊறுகாய்னாவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது தான் நல்லது. நூற்றி ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. எண்ணெயோட சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச மிளகாய்த்தூள், வெந்தயம், கடுகு எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து கலந்துடலாம். எண்ணெய் இப்போ கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறிடுச்சு. இந்த ஆறுன எண்ணெயில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச எல்லாத்தையுமே கலந்துடலாம். வறுத்து பவுட்ரு பண்ணி வச்ச மிளகாய், பெருங்காயத்தூள், அடுத்ததாக வெந்தயம், கடுகுத்தூள். இப்போ தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நம்ம சேர்த்துருக்க ஸ்பூனோட அளவு இந்த அளவு தான். இதில் நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கோம் தனி மிளகாய்த்தூள். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்ச ஊறுகாயை சேர்த்துடலாம். நம்ம இப்போ ஊற வச்ச எலுமிச்சம்பழத்தை அப்படியே சேர்த்துடலாம். இதை தனித்தனியாக கட் பண்ண தேவையில்லை. நல்லா சாஃப்டாக ஊறி இருக்கிறதுனால நம்ம இதை சேர்த்து கலந்து விடும் போதே அது தனித்தனியாகவே பிரிஞ்சிரும். உங்களுக்கு இதை விட சின்ன துண்டுகளாக தேவைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்ச ஒரு கிலோ எலுமிச்சம்பழத்தையுமே சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான், எலுமிச்சம்பழ ஊறுகாய் தயாராகிடுச்சு. இந்த ஊறுகாய் ஒரு வருஷத்துக்கு மேலேயும் வச்சு பயன்படுத்திக்கலாம், கெட்டு போகாது. கண்ணாடி பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாது இந்த ஊறுகாய். ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்லை. ஊறுகாய் எடுக்கும்போது ஈரம் இல்லாத ஸ்பூன் வச்சு எடுக்கணும். ஈரம் பட்டதுன்னா கெட்டு போயிடும். ட்ரையான கூலிங்கான இடத்துல வச்சு இந்த ஊறுகாய் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஊறுகாய் எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. எப்போவுமே வீட்டில் நம்ம ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.